வாகன விபத்தில் அடிபட்டு நீங்கள் ஒரு வக வழக்கு தாக்கல் செஞ்சுருப்பீங்க. அந்த வழக்குக்கு பேர் motor accident claim original petition, எம்சிஓபின்னு பேர். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரிபுனலில் அந்த தீர்ப்பாயத்தில் வழக்கு தாக்கல் செஞ்சு விசாரணைக்கு பிறகு தீர்ப்பு வழங்குவாங்க. அந்த வழங்கும் போது நீங்கள் அஞ்சு லட்ச ரூபா இழப்பீடு கேட்டிருந்தீங்கன்னா தீர்ப்பாயம் உங்களுக்கு ஒன்றரை லட்ச ரூபா தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எனக்கு வந்து உடலில் வந்து காயங்கள் அதிகம், பாதிப்பு அதிகம், மெடிக்கல் ஃப்யூச்சரில் வந்து மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ்லாம் இருக்குது, ஆனால் அவங்க அதெல்லாம் கன்சிடர் பண்ணலை, என்னோடய ஏஜ் வந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு தான் ஆகுது, ஆனால் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஃப்யூச்சர் ப்ராஸ்பெக்ட் நிறையா இருக்குது, நான் வந்து இந்த காயங்கள்லாம் இல்லாமல் தான் நான் நிறையா சம்பாதிப்பேன், அதனால் நான் மேல்முறையீடு போகலாமான்னு கண்டிப்பாக போகலாம். அந்த மேல்முறையீடுக்கு பேர் சிஎம்ஏன்னு பேர். இந்த CMA தாக்கல் பண்ணிங்கன்னா உரிய நீதிமன்றத்தில் உங்கள் வாதம் வந்து சிறப்பாக இருந்தால், உங்களோட சைடு வந்து நியாயம் இருந்தால் கண்டிப்பாக வந்து வழக்கு ஜெயிக்கும். நீங்கள் கூடுதலாக அந்த இழப்பீடு பெறலாம். நன்றி, வணக்கம். அதுக்கு பேர் C M A, civil miscellaneous appeal.